ஏய், நல்லா எரிய விட்றா. ஏய், நீ போய் வேலையை பாருடா.
சரிண்ணா.
வணக்கண்ணா.
கேள்விப்பட்டேன், எல்லாம் ஒன்றா தானே இருந்தீங்க, என்னாச்சு உங்களுக்குள்ள?
அது இல்லைண்ணா, அவர் துட்டுக்கு ஆசைப்பட்டுட்டாரு.
நம்ம தொழிலில் தான்யா கூட இருக்கிறவன் எப்போ மாறுறான்னு தெரியறதில்ல. எல்லாம் நம்ம தொழிலோட சாபக்கேடு. அதான் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கறி தொழிலுக்கு வந்துட்டேன்.
2 நாளாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஓடினே இருக்கிறோம். தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, நான் பண்ணுறதுனே தெரிலண்ணா. அதாண்ணா இங்கே வந்தோம்.
அட்டு கவுன்சிலரை கொடுத்தாச்சு. இது லோக்கல் பிரச்சனை, நான் தலையிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஒரே வழிதான், பெரியவர்கிட்ட போனால் தான் சால்வ் பண்ண முடியும். ஏய், இவன் தானே பெரியவர்கிட்ட ஆட்டோ ஓட்டுறவன்.
அண்ணே, இந்த பிரச்சனை ஏற்கனவே பெரியவராண்ட சொல்லிட்டேனே.
அப்புறம் என்ன, நானும் பெரியவர்கிட்ட பேசுறேன்டா, கவலைப்படாதாட்டு, பார்த்துக்கலாம். நைட்டு இங்கே தங்கிட்டு காலைல போலாம்டா. ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணட்டுமா?
இல்லை வேணாண்ணா, மனசு சரியில்லைண்ணா.
சரி விடு, வா சரக்காச்சும் போடலாம். ஏய் தயா, ரெண்டு ஃபுல் எடுத்து வைடா.
நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் பசங்களோட இங்கே வந்துட்டோம். பார்த்து செய்யண்ணா.
ஏய் விட்றா, பார்த்துக்கலாம்டா. அதான் சொல்லிட்டேன்ல, பெரியவர்கிட்ட நானும் சொல்கிறேன், எல்லாம் நல்லபடியாக முடியும் போ.
ஆ சரிண்ணா.
இங்கே இரு, நான் பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
சரிண்ணா.
ஸ்கூலுக்கு அனுப்பவே பயமா இருக்கு சார். இப்பெல்லாம் குழந்தைங்கள தூக்கிட்டு போயிடுறாங்க. எனக்கே மிரட்டல் வந்துச்சு, குழந்தைய தூக்கிடுவேன்னு.
அப்படியா? பயப்படாத, பார்த்துக்கலாம்.
அதான் சார் உங்களை பார்க்க வந்தேன்.
வணக்கண்ணா.
என்ன வேலை?
நோ, நான் சொன்னேன்லண்ணா, அட்டை ஆட்டோவில் உக்காஞ்சிரா போல.
அப்படியா? சரி, வர சொல்லு.
ஆ அட்டே.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ம், எல்லாம் பெரியவர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்துருங்க.
சரிண்ணா, வாடா. நான் இருண்ணா வந்துடுறேன்.
சரி அட்டே.
இங்கே இருமா.
அன்னைக்கு அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுக்கும்போது இந்த லேண்டோட வேலை 8 கோடி ரூபாய். இன்றைக்கி 15 கோடி போகிறனால வேற ஒருத்தருக்கு மாற்றி கொடுக்குது நான் இல்லை. கையெழுத்து போட சொல்லுங்கள், பேலன்ஸ் செட்டில் பண்ணிடலாம்.
அதெல்லாம் முடியாது. பெரியவர் மேல வச்சிருக்க மரியாதைக்காக தான் இந்த கையெழுத்து.
இந்தாங்க.
வரேங்க.
பெரியவர் நம்பி வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். முடிச்சு கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
வரேங்க.
அண்ணே, அவர் தானே attu.
வணங்கண்ணா.
இப்பெல்லாம் பணத்துக்காக பழக்கத்திலேயே கொலையா? இப்பெல்லாம் சாதாரணமாயிடுச்சு.
அது இல்லைண்ணா,
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அண்ணே. சரிண்ணே.
யோ கணக்கு, அது என்னன்னு பாரியா.
அண்ணா உங்களை இங்கே தங்க சொல்லிட்டார்.
நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், உனக்காகவே வாழறேன். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா. கருவுல உன்னை ஒழுங்கா வளர்த்தா உங்க ஆத்தா. மண்ணில் விழுந்த உன்னை எங்க ஒழுங்கா வளர்க்கலையோன்னு வருத்தமா இருக்குமா. நீ தப்பா போறதுனால தான் நான் மாப்பிள்ளை பார்த்தேன். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியும். உன்னோட தப்பான பழக்கம் இப்பவே ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு. கை நீட்டி பிச்சை எடுக்கிறவன் கூட தான் பொண்டாட்டி புள்ளைய விட்டு கொடுக்க மாட்டான். ஆனா இவனுக்கு பணம் வேணும்னா பொண்டாட்டிய கூட விட்டு வாங்குவான். இது தெரிஞ்ச எந்த அப்பக்காரன் தான் பொண்ணை கொடுப்பான் சொல்லு? ஊருக்கு வேணும்னா நான் செவிட முட்டாள். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நல்ல அப்பனாதாம்மா இன்னைய வரைக்கும் இருக்கிறேன். இப்ப கூட ஒன்னும் கெட்டு போலம்மா. நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நல்ல பையன் இருக்கான், பேசி முடிச்சிடலாம். நீ நல்லா வாழணுமா. இல்லைன்னா இவ்வளவு நாள் நான் இந்த அடுப்புல வெந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமா, அர்த்தமே இல்லாம போயிடுமா. இதுக்கு மேல உங்ககிட்ட தாம்மா இருக்கு.
நல்லா சோறு கிடைக்குது மச்சி.
ஏய் காலர்றா.
சொன்னா.
ஏய் அடக்கி உட்கார்றா.
நீமாடா.
attu கொஞ்சம் வெளிய வாடா.
என்னடா?
வாடா. டேய் நீங்களும் தான்.
ஏய் வாங்கடா.
என்னண்ணா சொல்லுண்ணா.
டேய் அங்க பார்.
இங்கே எதுக்குடா?
நான் ஃபர்ஸ்ட் அதை போக சொன்னா. ஏய் வாடா போலாம்.
டேய் போடா.
டேய் விட்றா,
ஏ அட்டே போட்டு போய்
டேய் போடா போன்றல.
வானான்றல்ல
பேசட்டு.
போன்னு சொன்ன.
இவ வேற.
என்னடா ஒழுங்கா இருக்கீங்களா?
ஒழுங்கா இல்லைன்னா என்ன பண்ண போற? சோடா கோழி தலையா அந்த பொண்ணு கொண்டு அந்த பிரச்சனையாடா பண்ணிட்டு இருக்க. சும்மா இருக்க மாட்டே நீ.
டேய் அண்ணன்டா நானு.
தொட பக்கத்துல அடிப்பேன்.
இந்த இடத்துக்கு ஏன்னா
இப்ப எதுக்கு அழுவுற? அழாத, பேசின்னு.
ஒரு நிமிஷம் கூட என்னால அங்க இருக்க முடியாது. இருந்தா செத்துடுவேன்.
ஏய் லூசா நீ?
ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு பக்கம் போலீஸ் என்கொயரி, இன்னொரு பக்கம் எங்க அப்பா மாப்பிள்ளை பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நான் அங்க இருக்க சொல்றியா? நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் உன் கூட தான் இருக்கணும். அதான் கிளம்பி வந்துட்டேன்.
நானே மட்டை பண்ணிட்டு பிரச்சனை சால்வ் பண்ணி இங்கே வந்து தங்கியிருக்கேன். நீ வந்து இங்க எங்க தங்க முடியும்? இது பார், நம்ம ரெண்டு பேர் லவ் யாரும் பிரிக்க முடியாது, புரியுதா? அழாம வீட்டுக்கு போ. பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு உன்னை எப்படி தூக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல கிளம்பு.
பேசிட்டாட்டு.
நான் அவளை பத்திரமா வீட்டில் உண்ணா.
சரிடா
ஏய் வாங்கடா போலாம்.
நீ கூட்டு போனா நான் பேசுறேன்.
பார்த்துக்கோ உழுவ வரேன்.
சரிண்ணா.
நீ கிளம்புனா.
நீங்க வர சொன்னதா சொன்னாங்க. என்ன விஷயம் சார்?
பசங்களை தெரியுமா?
இவங்களால லோக்கல்ல பெரும் பிரச்சனை, மேல எடுத்து ப்ரெஷர் வேற. இந்த கேஸ்ல யாரும் சரண்டர் வேற ஆகல.
டாடி, டாடி, ஷாப்பிங் போகணும் டாடி.
ம், என்னம்மா? ம்,
Thanks daddy.
நானும் விசாரிச்சேன், அவன் மேலேயும் தப்பு இருக்கு.
இப்போ நான் என்ன பண்ணிட்டோம்?
அடுத்து உனக்கு ஏசி போஸ்டிங் இல்ல,
வேற 5 பேரை சரண்டர் பண்ணி இந்த கேஸை நான் பார்த்துக்கிறேன் சார்.
போ.
காப்பாற்றி விட ஆள் இருக்குதுன்னு இதே பொழப்பாத்துன்னு பண்ணாதீங்க. இது கூட இவனோட 30 வருஷ பழக்கத்துக்காக தான் பண்ணது. போய் ஏதாவது பொழப்ப பாருங்க.
சரிண்ணா.
சரிண்ணா.
வரண்ணா. வரண்ணா.
வரண்ணா.
என்னமோ தெரியல அட்டு, இப்போதான் நிம்மதியா இருக்கு. இனிமே நல்லா இருப்போம் பாரு.
எங்க நல்லா இருக்கிறது? அதான் வேலு வந்துட்டானே
அட்டே, நம்மள ஏரியாவில் கவுன்சிலர் ஆளும் ஜெயாலும் சல்லடை போட்டு தேடிக்கிறாங்க அட்டே.
சொன்னல,
நம்ம ஏரியாக்கெல்லாம் போக முடியாது அட்டே.
இப்போ என்னடா பண்றது?
ஏய், கவுன்சிலரே போட்டாச்சே, இவனுங்க போடுறது என்ன பெரிய விஷயமா? இவனுங்களையும் போட்டு இன்ஸ்பெக்டருக்கும் பேட்டரி கொடுக்கலாம். வாங்கடா போலாம்.
ஏ அட்டு, இந்த இன்ஸ்பெக்டருக்கு பேட்டரி கொடுக்கறது, கோவத்தை நம்ம போய் அவங்கள செய்யுது, பதிலுக்கு அவனுங்க நம்மள செய்யுது, இப்படி மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோயேன், கடைசி வரைக்கும் நம்ம உயிருக்கு பயந்து பயந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கணும்.
என்ன உழுவ, உயிர் பயம் வந்துச்சா?
ஏ அது இல்ல அட்டு.
ஏய் நிறுத்துறா, நம்ம பொறப்பே தப்பான பொறப்புடா. நம்மளுக்கெல்லாம் என்னைக்கு உயிர் பயம் வருதோ அன்னைக்கே செத்துடணும்டா.
டேய், இப்போ எது கோவப்படுற? அவன் சொல்றது கரெக்டாண்டா. இவ்வளவு நாளா நம்ம தான் பெரிய ஆள் நினைச்சோம். வெளியே போய் பார்த்தா தான் தெரியுது நம்மளோட பெரிய ஆள்லாம் இருக்கானுங்கன்னு. திரும்ப பிரச்சனை பண்ண நினைச்சுக்கோ, எங்கடா போய் நிப்ப? அவன் பேச்ச கேட்பான்டா.
மற்றவங்களுக்காக வாழ்ந்ததெல்லாம் போதும்டா, இனிமே நமக்காக வாழலாம். இத்தனை நாளா அனாதையா வாழ்ந்துருக்கோம்.
ஏய்
இல்லடா இல்ல. ஏ, உனக்குன்னு ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கா. இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டு நம்ம வாழ்க்கைய நம்ம வாழலாம்டா. வாழணும்டா, வாழணும். அது உன்னால மட்டும்தான்டா முடியும், உன்னால மட்டும்தான் முடியும். நல்லா யோசி.
பணம் இல்லாம இன்ஸ்பெக்டர்கிட்ட பேச முடியாதுடா.
அட்டே, என் காலை சரி பண்ண கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், அதை தரேன். முதல்ல உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணு.
நோ, ஃபர்ஸ்ட் உன் காலை சரி பண்ண.
இதை விட நீங்கள் தான் முக்கியம். ஏறட்டே ஏறுன்னு சொல்கிறல்ல.
ஏய் வாங்கடா.
அட்டு.
ஏய், டீமா போனா பிரச்சனை ஆகும். நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு ஃபோன் பண்றேன். அப்புறம் எல்லாரும் அட்டிக்கு வந்துருங்க.
மச்சி.
ஏய் சார் பார்ப்பேன்.
அன்னைக்கு மட்டும் தேடும் போது நீ மாட்டியிருந்த உன்னை போட்டிருப்ப. நல்ல வேலை பெரியவர்கிட்ட போயிட்ட. இன்னைக்கு வந்து வாழணும்னு நிற்கிற. திருந்திட்டேன்னு நீ எழுதி கொடுத்தாலும் நாளைக்கு என் இடத்துக்கு வேற ஒருத்தன் வந்தா உனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். பகையை வேற வளர்த்து வச்சிருக்க. நான் விட்டாலும் அவங்க விட மாட்டாங்க. இதெல்லாம் நீ துட்டு கொடுத்ததுக்கோசரம் சொல்லலை. எங்கனாச்சும் போய் போயிச்சுக்கோ போ. இங்கே வாழணும்னா லோக்கல் பிரச்சனையை சால்வ் பண்ணு.
உஷாராருண்ணா.
சரி attu.
என்னடா சொன்ன மாதிரி வந்துட்டான்.
ஆமாடா.
குத்தலாண்ணே.
வாடா.
தனியா தானே வந்திருக்கேன். உன்னை பார்க்கணும்னு.
ஏய் தவுல் தனி ஏரியாவில் வந்திருக்க.
ஏய் ஏய்
வேலையா கை வைக்கிற
நான் பசீர்னா
நாச்சியாணி
உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் முன்னாடியே செய்யறாங்கண்ணா. ஏய் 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 நா
சீரா போற போற. ஏய் பாய்.
நோ, இந்த அவ்வளோ பையன்ல இருந்து பாக்குற விசுவாசமா தானே இருந்தோம். உனக்கு தெரியும்லண்ணா, இதுக்கு யாருண்ணா ஆசைப்பட்டா? நானா? என் மேல பாசமா இருந்தது அந்த ஒன்னே ஒண்ணு. என்ன போடுறேன்னு அதை போட்டீங்களாண்ணா? அதனால தான் நானும் அவசரப்பட்டேன். திருப்பி நீ செய்ய நான் செய்ய இது போயினே தானே இருக்கும். நான் வாழணும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்ண்ணா.
பசின்னு வந்த பசங்களை தப்பான ரூட்டுக்கு அமிச்சோம். நம்ம மேலேயும் தப்பு இருக்கு.
நான் செஞ்சிட்டானே.
ரவுடி பசங்க திருந்தி வாழ்றதே பெரிய விஷயம். அவன் வேற வாழணும்னு விரும்புறான். விடுங்கடா. ஏய் போட.
ஏய் போட்டுற போறேன் போ.
ம்.
நோ, நம்ம குழந்தை தானே இது?
தெரியும்டா, வா.
இதானே உனக்கு எனக்கு பிரச்சனை. பொருளை உன்கிட்ட குத்துட்டேன். இந்த பார், நான் உன் லைன்ல வரமாட்டேன், நீயும் என் லைன்ல வரமாட்டேன்னு நம்பிக்கையோட போறேன்.
நாட்டு தொட்டு தொட்டு பார்த்த வெள்ளிக்கிழமை, நாங்கள் தொடாத 100 பார்த்தோம் சனிக்கிழமை. சிட்டு ஒன்று தொட்டியாம கேள்விப்பட்டேன். நல்லாரு நல்லாரு. அட்டு எல்லாத்தையும் நாங்கள் மறந்துட்டோம், நீயும்.
நோ தட்னா காடியா.